ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைப்பூ வடையை கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். நீங்கள் எதிர்பார்க்காத டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வாழைப்பூ வடைக்கு 150 கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு 100 கிராம், நம்ம 1.5 கப்பு எடுத்திருக்கோம். நல்லா கழுவிட்டு 2.5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சு எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ தண்ணி எல்லாம் வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். இது கூட பச்சை மிளகா, சோம்பு, பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. பெருங்காய பொடி தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்தா போதும். எல்லாத்தையும் நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். வாழைப்பூவை கட் பண்ணுற வரைக்கும் அரைச்ச கடலைப்பருப்பு விழுத ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ரொம்ப மையாக அரைச்சிட்டோன்னா வடை நல்லா கிறிஸ்பியாக வராது. இது போல் அரைச்சிக்கலாம். இப்போ வாழைப்பூவை நறுக்க போகிறோம். கிண்ணத்துல 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுக்கோங்க. இன்றைக்கி மோர் இல்லை நம்மக்கிட்ட. மோர் இல்லைன்னா இது மாதிரி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கிட்டோன்னா வாழைப்பூ நறுக்கி அதில் போடும்போது வாழைப்பூ கருத்து போகாமல் இருக்கும், கைகளும் கருக்காமல் இருக்கும். விரல்கள்லாம் கருத்து போகும் வாழைப்பூ நறுக்கும்போது. ஒரு வாழைப்பூ மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன். மேலே உள்ள 2-3 இதெல்லாம் எடுத்து போட்டுட்டேன். கொஞ்சம் கருத்து போச்சு, அதனால் எடுத்து போட்டேன். இப்போது இது போல் ஒரு 5-6 இதழ்கள், ரெட்டாக இருக்க இதழ்கள்லாம் இப்படி மேலே பிரித்து எடுத்து வச்சுருங்க இது போல். அதுக்கப்புறம் ஒயிட்டாக இருக்குது பாருங்கள், இந்த வெள்ளை இதழ்களெல்லாம் எப்படி நான் இதழ்களெல்லாம் உரிக்கிறேன் பாருங்கள், அதே போல் உரிச்சிடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே வாங்க. அப்படியே இந்த வாழைப்பூக்களை பெருவிரலால் அழுத்தி பிடிச்சிக்கிட்டு மேலே இருக்கிறத மட்டும் அப்படி கிள்ளி கிள்ளி எடுங்க. உள்ளே இது போல் இருக்கும். இதை கல்லன்னு சொல்லுவோம் நம்ம. இப்போ அந்த கல்லன் மட்டும்தான் கட் ஆகாது நமக்கு. கத்திரியால் கட் பண்ணால் கூட கட் ஆகாது. பாருங்கள் எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். இப்படி மேலே இருத்தி பிடிச்சிக்கோங்க. மேலே இருக்கிறத அப்படி கிள்ளி கிள்ளி எடுத்தோம்னா அந்த நடுவில் இருக்க கல்லன் மட்டும் வந்துடும் நம்ம கையில். அப்படியே எல்லாத்தையும் எடுத்து செட்டாக வச்சுருங்க.
பாருங்கள், அப்படி இருத்தி பிடிச்சிக்கோங்க. பெருவிரலால் பிடிச்சிட்டு மேலே பிடிச்சி இழுத்தீங்கன்னா அந்த கல்லன் மட்டும் வந்துடும் தனியாக. கல்லனை தனியாக எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துடலாம். அந்த மஞ்சளாக தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல பிடிச்சி இழுக்கணும். இழுத்தோம்னா அந்த கல்லன் மட்டும் வந்துடும். கொஞ்சம் நல்லா திக்காக கம்பி மாதிரி இருக்கும் அந்த கல்லன். இப்போ நம்ம சிசர் வச்சு கட் பண்ணலாம். இப்போ கல்லனை எடுத்த பூக்கள் எல்லாம் அப்படி செட்டாக வச்சுக்கிட்டு பெருவிரலால் டைட்டாக பிடிச்சிட்டு இப்படி கட் பண்ணி எடுத்துருங்க, அவ்வளோதான். இதே போல் நம்ம எல்லா பூக்களையும் கட் பண்ணி எடுக்கலாம். நல்லா பொடியை நறுக்கிக்கங்க. வாழைப்பூ கட் பண்ணும்போது இது போல் பேப்பரை கீழே விரிச்சிட்டு மேலே மேலே விரிச்சிக்கோங்க. இல்லைன்னா நம்ம எது மேலே நம்ம முறமோ தட்டோ யூஸ் பண்ணோன்னா கரை பிடிச்சிக்கும் எல்லாமே. அதனால பேப்பரை யூஸ் பண்ணோன்னா அப்படியே சுருட்டி தூக்கி போட்டுடலாம். பாருங்கள், இந்த எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ மீதி இருக்க பூவை கட் பண்ணலாம். இப்போ கத்தியை வச்சு குறுக்கும் நெடுக்குமா இது போல் கட் பண்ணுங்க. குறுக்கும் நெடுக்குமா இது போல் கொத்தி கொத்தி கொத்திட்டு இது போல் பொடியாக நறுக்கிங்க. இதே போல் கட் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே கட் பண்ணி வர வர அப்புறம் சைடில் கட் பண்ணுங்கள். இது போல் பொடியாக எல்லா பூவையும் கட் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பூவும் கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாழைப்பூவில் கொஞ்சம் நாரும் இருக்கும். அதோடு சேர்த்து வடை தட்டினோன்னா சரியாக தட்ட வராது. அந்த நாரையும் நம்ம எடுத்துடணும். இது போல் 2-3 வாட்டி கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விடுங்க. இப்போ நாரை எப்படி எடுக்கலான்னு பாருங்கள். ஒரு கம்பியோ குச்சோ எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கம்பி எடுத்திருக்கேன். அதை எப்படி சுற்றினோன்னா இது வருது பாருங்கள் நார். இதே போல் எல்லா நாரும் அந்த கம்பியில் சுற்றிக்கும். அப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்படி எடுத்தோன்னா அந்த நாரெல்லாம் வந்துடும். இதே போல் 2-3 தடவை கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும், எல்லாம் மொத்தமாக வராது. 2-3 தடவை சுற்றி எடுங்க. பாருங்கள் எவ்வளோ நார் வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் நல்லா எடுத்துருங்க. அப்புறம் நல்லா 2-3 தடவை இப்படி புழிஞ்சு விடுங்க. இப்போ பொடியாக நறுக்குன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை பொடியாக நறுக்கி வடை மாவை எடுத்து அது கூட சேர்த்துருங்க. நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சு அது கூட சேர்த்துருங்க. நல்லா புழிஞ்சு சேர்த்துருங்க.
மீதி இருக்க வாழைப்பூவையும் வடிகட்டியில் ஃபில்ட்ரு பண்ணிவிடுங்க. ஃபில்ட்ரு பண்ணாலும் கையில் நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்திட்டு தான் நம்ம சேர்த்துக்கணும். தண்ணியோடு சேர்த்தோன்னா நம்ம குழ குழன்னு வந்துடக்கூடாது, கிறிஸ்பியாக வராது வடை. வாழைப்பூ, வெங்காயம் எதுவுமே இங்கே வந்து மெயினாக வதக்கவே வேண்டாம், பச்சையாகவே சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உப்பு சரியாக இருக்கான்னு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு சரியில்லைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. வடை தட்டை வர்ற மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தடவை நல்லா கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணி வடை தட்டை வருதான்னு பார்த்துட்டு வடை தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 4-5 வடை செஞ்சு வச்சுக்கோங்க. இங்கே ஒரு சின்ன குறிப்பு சொல்ல விரும்புகிறேன். சப்போஸ் உங்களுக்கு இதே மாதிரி வடை தட்டை வரல அப்படின்னா ஒரு ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் கடலை மாவு அது கூட கலந்து அதுக்கப்புறம் வடை செய்யுங்க. கடலை மாவு கலக்காமல் செஞ்சால் தான் ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக வரும். நல்லா அழுத்தமாக பிடிச்சி உள்ளங்கையில் ப்ரெஸ் பண்ணி இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது கடாய் வச்சாச்சு ஸ்டவ்வில், எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ ஒவ்வொன்றா எடுத்து போடலாம். ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். வடையை ரொம்ப பெருசாக திக்காக தட்டாதீங்க, கொஞ்சம் மெலிசாவே தட்டுங்க. எப்பவும் எண்ணெய் கடாயில் வடையை போடும்போது சைடில் இது போல் ஓரமாக போடுங்க. ஓரமாக போட்டாலே அது நகர்ந்து நடுக்கு போயிடும். இப்போவும் ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. உடனே கரண்டி போட்டு திருப்பி போடாதீங்க. நுர பாதியாக அடங்கின உடனே சைடில் கொஞ்சம் ப்ரௌனிஷாக தெரியும், அப்போ திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் கழித்து மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. அப்புறம் மாற்றி மாற்றி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்தோடனே வடை வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இந்த பபுள்ஸ்லாம் குறைஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ மீடியமில் இருக்குது, ரொம்ப சிம் பண்ண வேண்டாம். இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். பார்க்கும்போதே தெரியும் நமக்கு கிறிஸ்பியாக ஆயிடுச்சு, இப்போ எடுத்துடலாம் அப்படின்னு நமக்கே தோணும். அந்த ஸ்டேஜில் நம்ம வடையெல்லாம் எடுத்துடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாகவும் வந்திருக்கு, கோல்டன் ப்ரௌனாக. இந்த ஸ்டேஜில் நம்ம வடையை எடுத்துடலாம். இப்போ எல்லா வடையும் எடுத்தாச்சு.
இந்த வாழைப்பூ வடையை கோலா உருண்டைன்னு சொல்லுவாங்க. இந்த வடைகளை இது போல் தட்டாமல் பாருங்கள், இது போல் ரவுண்டு ஷேப்பில் இல்லைன்னா நீல இந்த வடைகளையும் தட்டி பொரிச்சு எடுக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு சொன்ன வடைகள் போலவே இந்த வடையையும் நல்லா பொறுமையாக பொரிச்செடுங்க. நம்ம இன்றைக்கி ரெண்டு வகையான வாழைப்பூ வடைகள் பொரிச்சு எடுத்தாச்சு. இந்த வாழைப்பூ வடைகளை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், மதியம் லஞ்சுக்கு சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாத்துக்கும் நன்றி. Okay friends, bye, meet you again. சேனலை ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.